Hi friends, baakiyalakshmi சீரியலை விட்டு எழில் கேரக்டர் பண்ணுற ஆக்டர் விஜே விஷால் வந்து விலகுனதை விட்டு அவரோட வந்து லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கிட்ட மெமரிஸ் ஃபன்லாம் வந்து செழியன் கேரக்டர் பண்ணுறவங்களாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்டு கோபி கேரக்டர் பண்ணுற ஆக்டர் சதீஷும் வந்து அவருக்கு வந்து விஷஸ் பண்ணியிருக்காரு இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக வீடியோ ஷேர் பண்ணி.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, மக்களே, கண்ணுங்களா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசைகள். நேற்று எபிசோட்ல பார்த்துருப்பீங்க எல் கேரக்டர்ல மாற்றம். சரி, முதற்கண் புதுசா வந்திருக்க தம்பிக்கு நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசைகள். சரி, முக்கியமா இப்போ விஷாலை பத்தி பேசுவோம். அவர் ஏன் சீரியல் விட்டு போனார் அது சத்தியமா எனக்கு தெரியாது, அது அவன் சம்பந்தப்பட்டது. கூட விட்டு ரெக்கையை விரிச்சு பறக்கும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? நல்ல மேலோட்டமா சேஃபா நல்ல நல்ல வாழ்க்கை மட்டும்தானே நம்ம வந்து வேண்டிக்க முடியும். ஸோ நீங்க எல்லாரும் தம்பி விஷாலுக்கு உங்க அன்பும் ஆதரவும் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும்னு சதீஷ் உங்க கோபி கேட்டுக்கிறேன். I wish all of you a beautiful day. Jai Hind.
Hi friends, என்னோட அதர் சேனல் ரசிக்கும் ரசிகை, அந்த சேனல் விசிட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.